இவங்களை காலையில் அஞ்சு மணிக்கு வர சொன்ன அஞ்சரையாவது இன்னும் வரல. நம்மளே லேட்டாக எழுந்துக்கணும். என்னதான் பண்ணுறது தெரியல எனக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுவும் இட்லி கடை ஆரம்பிக்கிறோம். சீக்கிரமாக ஆரம்பிச்சா தானே வியாபாரம்லாம் நல்லா போவோம். இவங்க வரட்டும் இருக்குது. நம்ம இப்போ தான் எழுந்து தண்ணி போட்டு வந்துக்கிறோம் குளிக்கிறதுக்கு. நம்ம குளிச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ டைம் ஆகும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இட்லி கடை ஆரம்பிக்கும் போது குளிக்காதே செய்து குளிச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டு நல்லபடியாக ஆகணுன்ட்டு நல்லபடியாக வியாபாரம் ஆகணுன்ட்டு குளிச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ லேட் ஆக போகுது தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விஞ்சிரும். அந்த விடிட்டு போது ஒரு ஏழு மணிலாம் கடை போட்டால் தானே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கடை போட்டால் ஏழு மணிக்கு அப்போ தானே வியாபாரம் ஆகும். இவ்வளோ என்னதான் பண்ணாலும் தெரியல. அஞ்சு மணிக்கு வாங்கன்னு சொல்லி அமிச்சு நல்லா தெளிவா ஒருத்தையும் கண்ணு கெட்ட தூரம் வரையும் ஆளையே காணும். வரட்டும் இங்கே இருக்குது. நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிட்டா தான் வருவாங்களா தெரியல. ஃபோன் என்ன பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாளுன்ட்டு. இன்னும் போய் நேருது எடுக்கவே இல்லை. என்ன தான் பண்ணுறாளுன்னு தெரியல.
என்ன சவுண்ட் அது? பாவி, ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். மொபைல் ரிங் டவுன் எந்த மாவை வச்சிருக்கா பாரு. உமா உமா எழுந்துரு, எவ்வளோ நேரமாக எழுப்பிட்டு இருக்கேன். ஃபோன் வருது, எவ்வளோ நேரமாக சொல்கிறது, எழுந்துரு.
என்னதான் பிரச்சனை? என்னாலலாம் எழுந்துக்க முடியாது. டைம் என்ன ஆகுது? என்னை ஏன் எழுப்புறீங்க? ஏழு மணிக்கு தான் என்னால் எழுந்துக்க முடியும்.
ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ உமா இல்லையா தம்பி? நான் தான் ராணி பேசுகிறேன்.
நீங்களா ராணி அக்கா? அவள் இன்னும் தூங்கிட்டு இருக்காக்கா, எழுப்புனா எழுந்துக்கவே மாட்டேன்றா.
என்னப்பா சொல்கிற? இட்லி கடை ஆரம்பிக்கிறேன், உதவிக்கு வாங்கன்னு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறேன் ரெண்டு பேரும் சொன்னாங்க. சின்ன பொண்ணு அவளும் இன்னும் ஆளையே காணுமேனு ஃபோன் பண்ண எழுந்துக்க மாட்டேன்றான்ப்பா.
நீங்கள் அவளை நம்பி ஏன்க்கா செஞ்சீங்க? வேற யாருன்னா நல்லா ஆளாக கூப்பிட வேண்டியதானே. அவளாம் ஏழு மணிக்கு தான்க்கா எழுந்துப்பா. இப்போ எத்தனை வாட்டி எழுப்புனா தெரியுமா, எழுந்துக்கவே இல்லை. சரிக்கா நான் வச்சுட்டுமா?
அப்படியாப்பா, சரி சரி வச்சிடறேன்ப்பா. எங்களெல்லாம் நம்பத்துக்கு பதில் நானே நாலு மணிக்கு எழுந்தா எல்லாத்தையும் செஞ்சிருக்கலாம் போது. ஒருத்தி எழுந்துக்கவே இல்லையா? ஒருத்திக்கு ஃபோன் போட்டு எடுக்கவே மாட்டேன்றா. என்ன தான் பண்ணுறது இவங்களை வச்சுன்னு? குளிச்சுட்டு சட்டு போட்டு இட்லி ஊற்ற வைக்க வேண்டியதான். குளிச்சுட்டு வந்துட்டோம். எப்பயோ விடிஞ்சிருச்சு. இன்னும் எங்கே செய்தோ தெரியல. இட்லி குண்டான எடுத்துன்னு வந்து இட்லி நான் ஊற்றி வைப்போம். இன்னும் ஆளையே காணும். இட்லியே ஊற்றி வச்சிட்டோம், இன்னும் ஆளை காணும். என்ன தான் பண்ணுறாளுங்களோ தெரியலையே.
என்னம்மா உன் கூட்டாளிங்களாலேயே காணோம், நீ மட்டும் இருக்க?
நான் இருக்கிற கடுப்பில் நீ வேற கடுப்பேத்தாத. கூட மேலே எதனா ரத்தம் செய்யலையா சொல்லு, இல்லைனா கிளம்பு.
நான் காலையில எழுந்த உடனே இந்த மாதிரி கோவமா பேசாதீங்க. நான் இப்போ தானே வந்தேன், சரி எதனா ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தா ஓவரா பண்றீங்க. நான் கிளம்புறேன் போங்க.
சரி சரி நில்லு. அவளுங்க வரலன்ட்டு கோவத்தில் இருக்கேன். ரெண்டு பேரும் அஞ்சு மணிக்கு வர சொன்னேன். ஆறு ஆகுது, இன்னும் வரல.
யாருமா?
தெரியாத மாதிரி கேட்காத. கூட்டாளிங்கன்னு சொன்னி அவளுங்கள தான். இந்த சின்ன பொண்ணுனா வர தேவையில்ல, அவளும் காணும், இந்த உமாலையும் காணும். உமாக்கு ஃபோன் எடுத்தா அவங்க வீட்டுக்காரன் நீ ஏன் அவளை கூப்பிட்ட, நல்ல பொண்ணை பார்த்துக்க வேண்டியதானே வேலைக்கு அப்படின்றா. இந்த சின்ன பொண்ணு ஃபோனையே எடுக்கல. என்ன தான் பண்ணுறாங்களோ தெரியல. வட்டம் இவ்வளோ இன்னைக்கு இருக்குது.
என்ன ராணி அக்கா இவ்வளோ கோவமா இருக்காங்களே, ஃபோன் பண்ணாங்க போல. சரி யாரோ பண்ணுறாங்கன்ட்டு நானே எடுக்காத விட்டேனே.
சரி போய் மிக்சிலாம் தின்னுவா, சட்னிலாம் அரைக்கிறதுக்கு.
நீங்கள் என்னென்ன கொடுங்க, எல்லாத்தையும் நான் போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன்.
சரி சரி இரு வரேன்.
வாங்க சின்ன பொண்ணு ஆண்டி, உங்களை பற்றி தான் அம்மா பெருமையாக பேசிட்டு இருக்காங்க.
ஏண்டி வர டைம் என்ன? எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வந்துக்கிறீங்க?
ராணி அக்கா கோவப்படாதீங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது? நாளையிலேருந்து கரெக்டாக வந்துடுறேன், கவலையே படாதீங்க.
ஏண்டி காலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இட்லி கடை ஆரம்பிக்கிறோம். காலையில் போட்டால் தானே வியாபாரம் நல்லா ஆகும். எட்டு மணிக்கெல்லாம் எல்லாம் கிளம்பிடுவாங்க. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கடை போட்டால் தானே வியாபாரம் ஆகும். நம்ம எட்டு மணிக்கு உட்காந்து ஈ தான் ஓடும் கடையில்.
என்ன ராணி அக்கா இவ்வளோ கோவப்படுறீங்க? ஒரு அஞ்சே நிமிஷம் இருங்க, ஏ ஏழுக்கெல்லாம் நானே ரெடி பண்ணிடுறேன் எல்லாத்தையும், கவலையே படாதீங்க.
ஏழு மணிக்குனா ஒரு நிமிஷம் லேட் ஆகட்டும் இருக்குது உனக்கு.
ஏழு மணிக்கு எல்லாம் ரெடியாக இருக்கும், அதுக்கு நான் பொறுப்பு, நீங்கள் கவலையே படாதீங்க. சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் அரைச்சதுனால நீங்கள் தாளிச்சிருங்க, அவ்வளோ முடிஞ்சது வேலை.
வாங்க சின்ன பொண்ணு ஆண்டி, உள்ளதா இருக்க, நான் எடுத்து தரேன் வாங்க.
அதில் மச்சி நினைக்காதீங்க, இட்லி எடுத்துட்டு ஒரு மூணு இடு விட்டுங்க போதும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
மூணு ஈடு ஊற்றிட்டே வேவ விற்கல என்ன பண்ணுறது?
வாயை வைக்காதீங்க, எல்லாம் அமோகமாக போவோம். நீங்கள் கடை ஊற்றி வைங்க மூணு இடு, நான் போய் சட்னிக்கு தேவையான அரைச்சி தரேன், கடை எதுவுமே போட்டுருவோம், ஓகேவா?
அம்மா சொல்கிறேன். சரி சரி போ ஊற்றி வைக்கிறேன். இவனா பரவாயில்ல, ஒரு ஆறு மணினா வந்திருக்கா. இன்னொருத்தி பேர் வரவே இல்லை. அவளுக்கு இருக்கு இன்னைக்கு. இட்லி சுட்ட மாதிரி தோசையெல்லாம் ஊற்றி வைக்க வேண்டியதான். தோசை சூடாக கேட்பாங்க. எவனா ஒருத்தி வந்தாலும் ஒருத்தி ஊற்றி ஊற்றி தான் சொல்ல வேண்டியதான். டெய்லி இறக்கியாச்சு. இன்னும் ஆளை காணோம்னா பண்ணாலும் தெரியல. கடைகரெல்லாம் சுட்டாச்சு, இன்னும் ஆளையே காணோம். இந்த உமா கூப்பிட்டது பதில் கூடாதே இருந்திருக்கலாம் போயிட்டு. என்னடி இன்னுமா சட்னி அரைச்சு நிற்கிறீங்க நீங்க?
பரோட்டாமா?
ஆமாடி பரோட்டா வேற பேசலையே. இந்த சின்ன பொண்ணு தான் பண்ற சட்னி அரைக்கிறது எவ்வளோ நேரம்?
ராணி அக்கா சின்ன பொண்ணு தான் ஏமாந்தவள் தான் என்னன்னு தெரியல, திண்டிக்கினே இருக்கிறீங்க. இங்கே பாருங்க சின்ன பொண்ணு என்ன பண்ணி வச்சிருக்கன்ட்டு.
இல்லையே வாயெல்லாம் போட்டு வச்சிருக்கிற.
அம்மா பரோட்டா நாங்கள் செஞ்சு சட்னிலாம் பாருங்க எத்தனை ரகமாக செஞ்சிருக்கோம். நீங்கள் இன்னும் இட்லியாக ஊற்றி வச்சுக்கிறீங்க, எங்களை திட்டுறீங்க.
பா எப்படி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கீங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
எப்பா எப்படியோ ஒரு வழியாக ராணி அக்கா மூஞ்சில சிரிப்பு வந்துருச்சு. இந்தாங்க பரோட்டாவை டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
எல்லாம் டைம் இல்லை சின்ன பொண்ணு, சீக்கிரமா ஒன்று ஒன்றா தந்து வெளியே வைங்க, பின்னாடி வீட்டாண்ட கடையை போட வேண்டியது தான், டைம் வேற ஆயிடுச்சு.
சரி நீங்கள் போங்க, நாங்கள் எல்லாமே தந்துடும்.
எனக்கு டைம் ஆகுது, நான் துணியெல்லாம் துவைச்சி வச்சுக்கிறேன். சோனி வந்து அலசின்னு இருக்கா, காய வச்சிடறேன் நான்.
பரவாயில்ல பரவாயில்ல, செய்யல அப்படி தான் செய்யணும். அம்மாவுக்கு ஒத்தாசையாக இப்படி தான் வேலை செய்யணும். உங்களை அப்பத்துலேருந்தே அப்படியே பண்ணிருக்கணும். சரி படிக்கிறீங்க படிக்கிறேன்னு விட்டா ஓவரா பண்ணுறாவ அதனால தான் உங்களுக்கு இப்படி வேலை வாங்கினேன்.
ராணி அக்கா பேசினே இருந்தீங்களா டைம் ஆகிடும். இன்னும் ஏழு மணி ஆகல. நான் சொன்ன மாதிரியே எல்லா வேலையும் முடிச்சு பார்த்தீங்களா?
சரி சின்ன பொண்ணு, நீ திறமசாலி தான், நான் ஒத்துக்கிறாட்டம். சரி சரி வா கிளம்புவோம்.
சரி சின்ன பொண்ணு, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், நீங்கள் எல்லாத்தையும் வைங்க.
பார்த்து போயிட்டு வாமா. பரவாயில்ல ராணி அக்கா எல்லாத்தையும் இதை செஞ்சு வச்சு எடுத்துன்னு போவோம், கத்த போது அப்புறம்.
டேபிள் பத்துமா பத்தாதான் தெரியல எல்லாத்தையும் வைக்க.
ஓய் ராணி அக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பண்ணுகிறேன் வாடி, டேபிள் போட்டுன்னு இருக்கேன், பத்துமா பத்தாதான் தெரியலன்னு பார்த்துன்னு.
டேபிள் அந்த டேபிள் போடுறீங்களா?
இந்த டேபிள் தானே, இது வேற என்ன இருக்குது போடா.
சொல்லி போங்க, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம்.
சரி நான் போய் ஒன்று நேரத்து வரேன், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வேணா.
ராணி அக்கா என்ன விளையாடின்னு இருக்கிற? உன்னை நேரத்தை சொன்னா நீ என்ன பண்ணின்னு இருக்கிற?
எனக்கு சின்ன பொண்ணு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடையாச்சு ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு வழிக்கு ஏற்றி வைக்க வேணாம் அந்த இடத்துல. அப்போ தானே செல்வம் மகாலட்சுமி கொட்டும்.
மகாலட்சுமி கொட்டும் கொட்டும் நல்லா இருந்தால் சாப்பாடு எல்லாம் கொட்டும். நீ எத்தாந்து வச்சுட்டு சீக்கிரமாக போ கிளம்பு. எல்லாத்தையும் தந்து வச்சா தானே என்னை மட்டும் கற்று நீ இப்போ நீ என்ன பண்ணின்னு இருக்கிற?
சரி சரி இது இது பொறு பொறு எத்தாரேன், எவ்வளோ நேரம் ஆகுது? இன்னும் ஏழு மணி ஆகல, எத்து வச்சலாம் இரு.
பட்டு பட்டுன்னு ஒன்று ஒன்றா எடுத்துன்னு வா.
நீ மட்டும் நின்று இந்த டேபிள் யாரு எங்கேருந்து வாங்கி போட்ட?
எல்லாம் எங்கேருந்து வாங்கி போடுவேன்? லட்சுமி அக்கா வீட்டில் தான் வாங்கி போட்டேன்.
இங்கே போய் வாங்கினா அப்புறம் வீட்டுக்காரர் என்ன சொல்ல போறாரு?
அதெல்லாம் லட்சுமி அக்கா அவங்க அக்கா விட்டு கொடுக்காத, நீ வா வா வந்து வேலையை பாரு. என்ன ராணி அக்கா அங்கேயே நின்று பார்த்து பட்டு பட்டுன்னு வா.
என்ன பண்ண போண்டாலாம் சுட்டு வச்சுக்கிற, போண்டாலாம் நான் சொல்லவே இல்லையே.
அது ஒன்றும் இல்லை ராணி அக்கா, இட்லி மாவு மீந்தது தனியாக இருந்தது. சரி போண்டா சுட்டா நல்லா இருக்குமே சுட்டு வச்சிட்டேன். அவ்வளோ வெய்ய அதையும் வைக்க வேண்டியதுதான்.
சரி இந்த புடி வை. ஏன் சின்ன பொண்ணு ஹாட் பாக்ஸ் எல்லாம் கீழே வச்சுக்கிறேன், மேலே வச்சுக்கிறேன்?
இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது?
என்ன மாதிரி தெரியுது? கடை மாதிரி தெரியுது.
அதனால தான் இதெல்லாம் மேலே வச்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்த உடனே கடை மாதிரி தெரியுதா? அப்படியே வாய் ருசி ருசியாக ஜொல்லு ஊற்றின்னு வந்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க. நம்ம சாப்பாடெல்லாம் பார்த்த உடனே அவங்க வாயிலேருந்து ஜொல்லாக வரப்போகுது பாருங்க, அந்த அளவுக்கு சேல்ஸ் ஆக போகுது இப்போ.
சின்ன பொண்ணு ரொம்பலாம் இது பண்ணாத சின்ன பொண்ணு, அப்புறம் பேராசை பெரிய நஷ்டமாயிட போகுது.
ராணி அக்கா ஆரம்பத்துலேருந்து பார்க்குறேன், இட்லி கடை யாருது உங்களுக்கு தானே? ஆரம்பத்துலேருந்து நெகட்டிவாகவே பேசின்னு இருக்கீங்க. கொஞ்சம் பாசிட்டிவாக நினைங்க, அப்போ தான் பாசிட்டிவாக நடக்கும் எல்லாம்.
சரி சரி பாசிட்டிவாக நினைக்கிறாட்டம். இன்னும் வரல பிறந்து உமா
அவள் ஏழு மணிக்கு தான் எழுந்து பாரு, நீ போய் அவளை கூப்பிட்டுக்கிற பாரு.
அவள் வேணவே வேணாம், நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம். வட்டம் அவளுக்கு இருக்குது இங்கே.
அவசரப்படாதீங்க, நிறைய வேலை இருக்குதுல, சீட்டம் சீட்டம் வந்தா.
மேலே நான் வேலைக்குது.
என்ன ராணி அக்கா உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் வந்துட்டீங்களா? இதெல்லாம் தட்டை கழுவுற வேலை எல்லா வேலையும் அவளுக்கு கொடுக்க வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு ரெண்டு அணுல சாமா ஃபுல்லாக வாய் போட சீரம் கழுவுத்துக்கு. சரி நீ சொன்ன மாதிரி அந்த பாத்திரம் கழுவுற வேலை எல்லாம் அவளுக்கு கொடுக்க வேண்டியதா, லேட்டாக வந்தாலும் அதுக்கு பனிஷ்மெண்ட் இதுதான். அப்போ தான் நாளைக்கு சீக்கிரமா வருவா.
அதான் இந்த மாதிரி பிரித்து செய்ய வேண்டியது தான். பயம் அப்போ தான் இருக்கும், நாளைக்கு அப்போ தான் சீக்கிரமாக வருவா.
என்ன சின்ன பொண்ணு இன்னும் ஒருத்தர் கூட வரல, பயமாக இருக்குது, சேல்ஸ் ஆகுமா இல்லையான்னு தெரியல. நான் வேறு தைரியமாக கடையை போட்டேன்.
நீங்கள் ஏழு மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். ஏழு மணிக்கெல்லாம் கடையை போட்டோம், செம்மையாக சேல்ஸ் ஆகும், கவலையே படாதீங்க. என்ன ராணி அக்கா சேர் மேலே உட்காந்து கீழே உட்காந்துட்டீங்க?
வராங்களா பாரு சின்ன பொண்ணு, வந்தா பரிமாறு, எனக்கு டயர்டாக இருக்கு, உட்காரேன் நான்.
ராணி அக்கா வேற அஞ்சு மணிக்கெலாம் வர சொல்லிச்சு. நம்ம இவ்வளோ லேட்டாக ஏழு மணிக்கு எழுந்து வரமே, ஏழரை மணி ஆக போகுது. என்ன நடக்குதோ தெரியலையே, நம்ம சேர்த்துப்பாங்களா இல்லையான்னு தெரியலையே. பரவாயில்ல, கேட்டு கீட்டு காம்பவுண்ட் சோறுலாம் போட்டுக்கிறாங்க ஒரே நாளில். ராணி அக்கா வீட்டில் பெரிய ஆளாயிட்டாங்க போல. என்ன இது ஆளையே காணுமே, இன்னும் எதுவுமே செய்யலையா? இல்லை இட்லி கடை ஆரம்பிச்சாங்களா இல்லையானே தெரியலையே. வீட்டில் யாருமே காணுமே. லட்சுமி அக்கா வீட்டுக்கு கண்ணுக்குட்டி அழகாக தான் இருக்குது. மாடி எவ்வளோ அழகாக இருக்குதோ தெரியலையே. இப்போ அதெல்லாம் பார்த்துருந்தா வேலைக்கு ஆகுது. ஏற்கனவே ராணி அக்கா டென்ஷனில் இருக்கும். இப்போ போகணுமோ, லேட் ஆயிடுச்சுன்னா அவள் தான். சரி போய் பார்த்துட்டு வரும்போது பார்க்க வேண்டியதான் மாட்டேன். ராணி அக்கா, ராணி அக்கா, இட்லி குண்டாலாம் வச்சுக்கிறாங்களே, இட்லிலாம் வச்சுட்டாங்களா, எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்களா நான் தெரியலையே.
வாங்கக்கா, அம்மாலாம் பின்னாடி இட்லி கடை வச்சிருக்காங்க, அங்கே போய் பாருங்க.
என்னம்மா சொல்கிற, இட்லி கடையை ஆரம்பிச்சிட்டாங்களா? பின்னாடியா இருக்காங்க?
ஆமாக்கா, நீங்கள் போய் பின்னாடியே பாருங்க. எனக்கு டைம் ஆகுது, நான் போய் கிளம்பணும் ஸ்கூலுக்கு.
ஐயோ, இன்னைக்கு ரெண்டு பேரும் நம்மள என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே. அஞ்சு மணிக்கு வர சொன்னாங்க, நம்ம ஏழரைக்கு வந்துக்கிறோம். நம்மளை தெத்தி தான் விட போகிறாங்க போல இன்னைக்கு கடையிலே சிகப்பதில்லை.
வாங்கம்மா வாங்க, இட்லி கடை இட்லி கடை, இட்லி இருக்குது, பூரி இருக்குது, பொங்கல் இருக்குது, எல்லாம் இருக்குது, வாங்க.
சின்ன பொண்ணு பொங்கல் இல்லவே இல்லை, ஏன் எல்லாத்தையும் சொல்கிறேன்?
இதெல்லாம் தொழில் ரகசியம்க்கா, அப்படி சொன்னால் தான் இருக்கிறத வந்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க.
என்னமோ பண்ணுற, கடைசியில் தர்மாடி வாங்க வைக்க போகிறேன்னு தெரியுது. என்ன ராணி அக்கா இட்லி கடை ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், ராணியக்கா இட்லி கடை ஆரம்பிச்சிருக்காங்க, வாங்க, என்ன வேணுமோ வந்து வாங்கி சாப்பிடுங்க.
என்னண்ணா இருக்கு?
எங்களோட மெனு எல்லாம் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை போய் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் பில் போட்டுருவோம்.
பரவாயில்லையே, எல்லாம் பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்கே. நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியல. சரி வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு ரெண்டு பரோட்டா கொடுங்க.
ராணியக்கா இப்படியே உட்காந்து இந்த வேலைக்கு வந்து ரெண்டு பரோட்டா எடுங்க.
இருடி எடுக்கிறேன்.
இந்தாங்க ஃபாத்திமாக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு.
நல்லா இருக்கு சின்ன பொண்ணு, பரவாயில்ல பரவாயில்ல. எப்படி இருக்குமோன்னு நினச்சி வந்தேன், செம்மையாக இருக்கு.
எ எப்படி நல்லா இல்லாத போவோம், செஞ்சது ராணி அக்கால, ஹெல்பிங் சின்ன பொண்ணுல, அப்படி தான் இருக்கும்.
வேறு எதுனா வேணுமாமா? தோசை ரெண்டு பிளேட். இந்தா சின்ன பொண்ணு.
இந்தாங்க ஃபாத்திமாக்கா தோசை.
பெரியம்மா இட்லி கடை போட்டிருக்கீங்களா? சொல்லவே இல்லை. வாயா வாயா, என்ன வேணுமோ எடுத்து சாப்பிடு. பெரியம்மா எனக்கு இதுல இருக்க போண்டா மட்டும் போதும்.
இதால சதீஷே பெரியம்மா கடையிலேருந்து ஓசி போண்டா.
என்ன பொண்ணே, அவனை அப்படிலாம் சொல்லாதே. இருங்க பெரியம்மா, அக்கா ஜாலிக்கு தானே சொல்றாங்க. இல்லை ஏன் நான் இங்க முறைச்சிட்டு உட்காந்துருக்க? வேணும்னா வாடா சாப்பிடலாம். எனக்கு வேண்டாம், நீ போ.
இல்லை சதீஷ் எங்கே சாப்பிட்டு போடா.
இல்லை நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிடுவேன். என்ன பொண்ணு, உண்மையாக தோசையும் சரி அந்த பரோட்டாவும் சரி செம்மையாக இருந்தது. எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லு.
தோசை ஒரு பிளேட் இருபது ரூபா, ரெண்டு பிளேட் நாற்பது ரூபா, பரோட்டா ஒரு பிளேட் இருபது ரூபா, மொத்தம் அறுபது ரூபா கொடுங்க ஃபாத்திமாக்கா.
சின்ன பொண்ணு, இதில் அறுபது ரூபாய் இருக்கு பாரு. சரி போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு. என்ன
டெய்லியே வாங்கக்கா,
ராணியாக்கா கை பக்குவத்திற்கு டெய்லியும் நான் வீட்லேயே சாப்பிடாத இங்கேயே வந்து சாப்பிடுவோம் போல.
எங்களுக்கு ரொம்ப நல்லதாக தான் இருக்கும், டெய்லியே வாங்க, அதை தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம்.
சரி சரி நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு, ஆஃபீஸ் போகணும். என் மக்கா எதனா வேணுமா எதனா வேணும்னா சொல்லி ஏன் உட்காந்து முறைச்சிட்டு இருக்க?
அவன் எவ்வளோ கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன்றான், நீங்க ஏன் அவனையே கேட்டுட்டு இருக்கீங்க? உங்க வியாபாரத்தை பாருங்களேன்.
இங்கே என்னென்ன கிடைக்கும்னு சொல்றீங்களா?
முதல்ல நீங்கள் யாருன்னு சொல்கிறீங்களா?
என்னோட ஊர் பக்கத்து ஊர். நான் ஒரு வேலைக்காக இங்கே வந்தேன். பசி எடுத்தது. சரி அதான் உங்கள் கடையை பார்த்து சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். ஓ அப்படியா? சரி சரி, என்ன வேணும் சொல்லு. எனக்கு இதில் இருக்கிறது எல்லாமே பிடிச்சிருக்கு. ஆனால் பரோட்டா இட்லி மட்டும் போதும், வயிறு ஃபுல்லாயிரும்.
உங்களை பார்த்தா ரெண்டும் சாப்பிட்ற மாதிரி தெரியலையே.
என்ன பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனால் நான் அந்த அளவுக்கு சாப்பிடுவேன். சாப்பிட்ட மாதிரி பாருங்க எப்படி சாப்பிட்றேன்ட்டு. சின்ன பொண்ணு எதுக்கு கலாச்சிட்டு இருக்க? அந்த புள்ள எனக்கு எதுக்கு எடுத்து கொடு.
இந்தாங்க மேடம், நீங்கள் கேட்ட ரெண்டு இருக்கு, எது வேணுமோ அதை சாப்பிடுங்க.
கொடுங்க கொடுங்க, நான் பயங்கரமான பசியில் இருக்கேன், எல்லாமே காலி ஆயிடும், கொடுங்க. ஓ செம்மையாக தான் இருக்குது சாப்பாடு, வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
என்னம்மா போதுமா? இன்னும் எதனா வேணுமா?
இல்லை இல்லை, இது வரையும் போதும். எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
ரெண்டுத்துக்கும் சேர்த்து நாற்பது ரூபா ஆகுதுமா.
உண்மையாகவே உங்கள் சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. இந்தாங்க பிடிங்க காசை.
Okay, thank you so much.
சரி சரி, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம், பாய். ஹலோ, எனக்கும் ஒரு பிளேட் பூரி பொங்கல் இட்லி எல்லாம் கொடுங்க. மக்கா பூரி இட்லிலாம் இருக்கான பொங்கல் இல்லையப்பா? அப்படின்னா இருக்கிற எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பிளேட் கொடுங்க.
காசு இருக்கா உங்ககிட்ட? முதல்ல வாங்கிட்டு ஓடிட்டு பாரு.
இது எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா நான் கொடுத்துட்டு கிளம்பிடுவேன்.
எல்லாத்துக்கும் சேர்த்து நூற்றி ஐம்பது ரூபா ஆகுதுப்பா.
இவ்வளோதான் ஆகுதா? சரி இருங்க இருங்க கொடுக்குறேன்.
ஆமாம், எனக்கு ஒரு டவுட், நான் கேட்குறேன், நீ உண்மையாக பதில் சொல்வியா?
என்ன கேட்கணுமோ கேளுங்க, என் வாயிலேருந்து உண்மைதான் வரும், பொய்லாம் வராது.
கேது இவ்வளோ காசு உங்ககிட்ட இவ்வளோ காசுலாம் உங்கள் அம்மா கொடுத்து அனுப்பி இருக்க மாட்டாங்களே.
யா கரெக்டாக புரிஞ்சுக்கினீங்க. இந்த காசை எங்கள் மம்மி கொடுக்கல, எங்கள் ஆயா தாத்தா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்க. என்னோட சேவிங்ஸ் ஃபிஃப்டி எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் இதை வாங்கிட்டு போகிறேன். பரவாயில்லையே, போதுமா விளக்கம்?
பரவாயில்ல பரவாயில்ல, போதும்ப்பா விளக்கம். போயிட்டு வாப்பா, போயிட்டு வா, பாய்.
எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து ஆயாவை தாத்தாவை சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டியதுதான்.
ராணி அக்கா புதுசாக ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க பாருங்க. இவங்க எந்த ஊர்லேயே தெரியல.
ஏன் சின்ன பொண்ணு நீ வேற என்ன கலாய்க்கிற? ஏடி உன்னை எப்போ சொன்னா எப்போ வந்திருக்க? வர நேரமா இது இட்லி கடை பாதி முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் அதுவும் சேல்ஸ் ஆயிடுச்சு. நான் எதுக்கு வந்துக்கிறேன் நேற்றுக்கு? ராணி அக்கா கொஞ்சம் உடம்பு சரியில்லை ராணி அக்கா, எழுந்துக்கவே முடியல, அதான் லேட் ஆயிடுச்சுக்கா. நாளையிலேருந்து கரெக்டாக வந்துடுறேன்க்கா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இன்னும் எந்த வேலையும் முடியல, வா உனக்கு வேலைலாம் இருக்குது.
உண்மையாக சொல்கிற சின்ன பொண்ணு, எனக்கு வேலைலாம் இருக்கா இன்னும்?
ஆமாம் ஆமாம், வா வந்து உட்காருவா, வேலைலாம் இருக்குது.
ஆமாம், இவன் யாரு சின்ன பொண்ணு வந்ததுலேருந்து முறைச்சினே இருக்கிறான்.
இப்போ யாருன்னே தெரியல, நாங்கள் வந்ததுலேருந்து அப்படியே உட்காந்து நிற்கிறோம். எதனா வேணுமா கேட்டால் கூட வாயே திறக்கல. அவன் பேசி போவாது, எதனா கடிச்சு கிச்சு வச்சிருப்பாரான்.
ஓய் பரட்ட மண்டியா யார் நீ? என் பேர் ஒன்றையும் பரட்ட மாட்டை கிடையாது. அவள் தான் உங்களுக்கு என்ன அப்படின்லாம் கூப்பிட்டீங்களா? ஆறாம் பெரிய மனுஷனுக்கு எவ்வளோ கோவம் வருது. அம்மா ஏன் அவனோட ரொம்ப அழுத்துனுங்கிற வேலையை பாரு. ஓனரே நீங்கள் தான் நீங்கள் சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே நான் பேசுவேனா?
அம்மா பரோட்டாலாம் இருக்கா இங்கே? வாங்க, நான் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. எனக்கு ஒரு பிளேட் பரோட்டா, ரெண்டு பிளேட் இட்லி கொடுங்க. இந்தாம்மா காசு. பார்க்குறதுக்கு என்னமோ நல்லாயிருக்கு, போய் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, எல்லாமே வித்துச்சு. இன்னும் வடையும் இட்லியும் மட்டும் இருக்கு ரெண்டு பிளேட், அதுவும் வித்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆயிடுச்சு. நேற்று தோட்டத்துக்கு போய் சீக்கிரமா மட்டும் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போய் எப்போ சமையல் செய்தோ தெரியல. பார்த்தா ஏதோ இட்லி கடை மாதிரி தெரியுது. ஆனால் ராணியில் உட்காந்துருக்காங்க. ஒரு வேளை கதை கடை போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. சரி போய் பார்ப்போம்.
வாங்கக்கா வாங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க.
அக்கா லாஸ்ட்ல வந்திருக்கீங்க, எல்லாமே தீர்ந்துருச்சு. இட்லியும் வடையும் மட்டும் இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. ஓ கடை போட்டிருக்கீங்க இட்லி கடை, சரி அதான் சரி நானும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இட்லி கடை தான் போட்டிருக்கோம், பார்த்துட்டீங்களா? என்ன வேணும்னு சொன்னீங்களா வாங்கிட்டு போங்க.
நாங்கள் ஒரு மெனுவே வச்சுருந்தோம். வடை இட்லி பூரி எல்லாமே இருந்தது, எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. லாஸ்ட்டில் ரெண்டு தான் இருக்குது. அப்படியா? சரி சரி, நான் தான் லாஸ்ட்டில் வந்துட்டேன் போல. லாஸ்ட்டில் இருக்க அந்த ரெண்டு நான் கொடுங்க. இந்த ஒயிட் குடியிலே போட்டு கொடுத்துருங்க. இம்மா ராணி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
இட்லி கடை எல்லாமே தீந்துருச்சு போலவே. ராணி அக்கா எவ்வளோ கனெக்ஷன் வந்திருக்கு, அமோகமாக போன பயில இட்லி கடை இன்னைக்கு. பரவாயில்ல, லாபம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வேறு டைம் வந்து நூறு நாளைக்கு இதை எடுத்து வீட்டில் வச்சு போக வேண்டியதான். சாயந்தரம் வந்து இதை பார்க்கணும் எவ்வளோ இருக்குன்ட்டு.
நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சது ராணி அக்கா. இதுக்கு மேலே இருக்கிற வேலையெல்லாம் உமாது தான்.
என்ன சொல்கிற சின்ன பொண்ணு, எனக்கு என்ன வேலை இருக்குது?
எல்லாத்தையுமே போட்டு ராணி அக்கா வீட்டில் இருக்கிற சாமான் எல்லாம் தொலைக்கிற வேலை உன்னோட வேலை தான்.
சரி சரி, தூக்கி தலைமையில வை, எதுவுமே ராணி அக்கா வீட்டில் போட்டுடுறேன்.
என்ன ராணி அக்கா ஒரு ஹாப்பியா?
அம்மா சின்ன பொண்ணு எப்படி இருக்குமோன்னு நினைச்சேன். நல்ல வேலை, நான் நினைச்ச விட நல்லாவே வியாபாரம் ஆயிடுச்சு.
சரி ராணி அக்கா, நான் போய் சமையல் செஞ்சுட்டு நூறு நாள் வேலைக்கு கிளம்பணும். உமாவை எல்லா சமையல் தொலைக்கிட்டு போக சொல்லுங்க. அப்போ தான் நாளையிலேருந்து அவ சீக்கிரமாக வருவா.
சரி சின்ன பொண்ணு, நான் பார்த்துக்கிறேன்.
எப்படியோ இன்னைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சது. பெஞ்சு தூக்கிமே போட்டு போக வேண்டியதுதான்.
எப்படியே நீ நல்லபடியாக முடிஞ்சிச்சு வியாபாரம். வீட்டுக்கு போக வேண்டியதான், போய் இன்னும் நாளைக்கு கிளம்பி போக வேண்டியதான். உங்களை மறந்துட்டே. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. பையன் உட்காந்து முறைச்சினே தானே, அவன் ஏன் முறைக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்க. பாய் பாய், நாளைக்கு சந்திக்கலாம். பாய் மக்களே. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய்.